4 இயர்ஸ் இருக்கும்போது அந்த குழந்தை வந்து சொல்றது, என்னோட அவங்க அம்மாவோட தம்பி வந்து தப்பானது வந்து டச் பண்றேன்னு சொல்றது. அவங்க சும்மா இரு, இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, இல்லைன்னா அவங்க மாமா அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டோம், உனக்கு தப்பா தெரியுது, இல்லைன்னா அவங்க வந்து உன்னோட மாமா தான், அவங்க இப்ப இப்படி வந்து பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அந்த குழந்தை வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னது ஓப்பன் அப்பா பண்றது. ஸோ என்னோட அம்மா கிட்ட ஓப்பன் அப்பா பண்ணி எந்த யூஸும் கிடையாது. அம்மா கிட்ட ஓப்பன், அவங்க அம்மாக்கு புரியல, ஒருவேளை நான் தப்பா நினைச்சிட்டேனோ, என்னோட மாமா நல்ல விதமா என்கிட்ட பேசுறது நானா தப்பா நினைச்சேன், ஸோ என் மேலதான் தப்பு. ஸோ அந்த குழந்தை வந்து 17 அப்புறம் தான் அந்த குழந்தை வந்து வெளியில சொல்லுது. 8 மந்த் ப்ரெக்னெண்டா இருக்கும்போது சொல்லுது. ஸோ அந்த குழந்தை சின்ன வயசுல சொல்லி பேரண்ட் வந்து அது கண்டுக்கிறது இல்லை. ஸோ சப்போஸ் அது வந்து ஃபர்ஸ்டே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு, இல்லைன்னா அந்த அம்மா வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தா அந்த குழந்தைக்கு வந்து இந்த ப்ரெக்னென்சிக்குள்ள போக இருக்க மாட்டோம். ஸோ
அபியூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணாம விட்டுட்டோம்னா, once you become a victim, you always become a victim.
Victim.
ஆமா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ட்ரூ.